ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இந்த வெயில் காலத்துக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே cool vathal புளியுவோம். அந்த cool vathal ரொம்ப கஷ்டப்படாமையும் கை வலிக்காமையும் ரொம்ப ஈஸியாக அதுவும் நல்ல சுவையோடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து பச்சை அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதால் ஒன்றரை படி எடுத்திருக்கேன். இது வந்து கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் காய வச்சா போதும். நல்ல வெயில். இங்கே பாருங்கள், எதுக்காக கழுவி காய வைக்கிறோன்னா, கழுவி காய வச்ச அரிசியை அப்படி கையால் அப்படி தேய்ச்சிங்கனாலே அப்படியே நொறுங்கி போகும். இப்போ அதை வெந்நீரில் போட்டோன்னா அப்படியே கூழு கூழாக ஓடிடும் அந்த அரிசி. அதனால தான் நம்ம கழுவி காய வச்சுட்டு கூழ் காய்ச்சுறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. இந்த பாத்திரத்தால் நம்ம அரிசி எடுத்திருக்கோம். இது அளவுக்காக தான் இந்த பாத்திரத்தில் நான் கொட்டி வச்சுருக்கேன். இதால் நீங்கள் எந்த பாத்திரத்தால் எடுத்தீங்கனாலும் அதால் ஆறு பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதால் ஒரு குண்டான் அரிசி எடுத்திருக்கேன். இதே இதால் ஒரு ஆறு குண்டான் தண்ணி வச்சு நம்ம கூழ் காய்ச்சிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாம் இப்போ ரெடி பண்ணி தான் வைக்கிறோம். விடிய காலம்பரை தான் கூழ் காய்ச்சி காலையில் தான் புளிய போகிறோம். காலையில் எப்படி கூழ் காய்ச்சி புளியிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சரவணன் அப்புறம் ராகேஷ் நந்தினி அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
உங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு நான் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நூறு ஆண்டு வாழணும்.
கிஷோர் விகாசம் அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
எந்த நோய் நொடியும் இல்லாமல் நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் கஸ்தூரின்னு அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மங்கையர் திலகங்கிறவங்களுக்கு அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலையிலே அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு இந்த பானையில் தண்ணியை வச்சு எரிச்சு விட்டு தண்ணியும் கொதிச்சிருச்சு. நம்ம ஆறு குண்டான் தண்ணி எடுத்திருந்தோமா, நம்ம ஒரு குண்டான் மொண்டு வச்சுருவோம். நம்ம தேவைப்பட்டால் மறுபடியும் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம்னா பத்தலைன்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம மொண்டு வச்சுட்டு அரிசியை போட்டுக்குவோம். பத்தலைன்னா கடைசியாக ஊற்றிக்கலாம். அம்மாவே வந்துட்டாங்க, போடுங்க நீங்களே. வெயிலுக்கு முன்னாடி புழிஞ்சு விட்டு வந்துடலாம். மாடியில்
அரிசி கிளஞ்சி காஞ்சது அதான் கொட்டுறேன்.
ஆமாம், அரிசி க கழுவி காய வச்சோம் தானே, அதனால் இப்போ கழுவ வேண்டியதில்லை, சும்மாவே கொட்டி விட்டுறலாம்.
சீக்கிரம் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. செத்த நேரத்தில் சமையல் ஆகிடும் பாருங்க.
ஆமாம், செத்த நேரத்தில் கூழ் இப்போ ரெடி ஆகிடும்.
ஆமாம், பச்சை மிளகா அரைச்சிக்கிட்டோம்மா.
அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ, பச்சை மிளகா அரைக்கிறீல்ல, அதில் நாலு மிளகல்லி போட்டுக்கோ கொஞ்சோண்டு.
இப்போ மிளகா ஒரு ஆறு ஏழு மிளகா பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒன்றரை படி அரிசி இல்லை, அதனால் ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் அதோட போட்டு அரைச்சிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சாதம் நல்லா வெந்துருச்சு. இந்த பத்து பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். ஆனால் இன்னும் நல்லா குழைவாக வேகணும். தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால நம்ம எடுத்து வச்சோம்ல ஒரு குண்டான் தண்ணி, அதை எடுத்து நம்ம அதோடய ஊற்றிடலாம் எல்லாத்தையுமே. ஒரு குண்டானுக்கு ஆறு குண்டான் தண்ணி கரெக்டாகவே இருக்குது. நீங்கள் அதே அளவில் நீங்களும் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் பானையில் தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியை போட்டு குக்கரில் கூட வச்சுக்கலாம். ஆனால் கழுவி காய போட்ட அரிசி சீக்கிரமாகவே உங்களுக்கு ரெடி ஆயிரும், ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ சாதம் இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம உப்பை போட்டுக்கலாம். போட்டுருங்க.
பாருங்கள், ஒரு படி அரிசிக்கு இது போடுறேன். ஒன்றரை படி போட்டோம்ல, அதுக்காக ஒன்றரை படி போடுறேன்.
ஒன்றரை படி அரிசிக்கு ஒன்றரை புடி அரிசி போடுறாங்க.
ஆமாம், உப்பு.
ஒரு படி அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அதான் கணக்கு வச்சு போடுறாங்க.
ஆமாம், அதான் அதான் கிண்டி விடு.
உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கிண்டி விட்டு வாயில் எடுத்து வச்சு பார்த்து பத்தலைன்னா கூட நீங்கள் மறுபடியும் போட்டுக்கலாம் உப்பு.
போட்டுக்கலாம்.
நல்லா ஆவி அடிக்காது, நீட்டாக வச்சுக்கிட்டு கிண்டலான்னு சொல்லிட்டு தான் ஆப்பையை வச்சுக்கிட்டு கிண்டுறோம்.
நல்லா வெந்துட்டு இப்போ இறக்கி வச்சிருக்கீல,
வேண்டாங்க. இந்த பாருங்க, நல்லா அப்படி கூழ் மாதிரி எப்படி கரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அரிசி அரிசி தெரியாமல் கரைஞ்சிருக்கு பாருங்க.
இப்படி பிடிச்சி பார்த்தா அரிசி தெரியக்கூடாது, அவ்வளவுதான் வேக்காடு.
ஆமாம், அரிசி தெரியாமல் கரைஞ்சி போகணும், அந்த அளவுக்கு தான் வெந்திருக்கு. ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டாமா?
ஆமாம், சட்னி வெந்துடும்.
கால் மணி நேரத்துலேயே ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
இறக்கிடு.
பாருங்கள், பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்படி ஊற்றுனா ஊற்றுற அளவுக்கு இருக்கா? இப்போ நம்ம இறக்கி போட்டு மூடி போட்டுட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்தோம்னா நல்லா திக் திக்காக ஆகிடும். நல்லா அது என்ன சொல்கிறது,
சரி, கரெக்டாக வந்துடும். புளியிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஆமாம், நல்லா புழுங்கி போய் நல்லா கெட்டி ஆகிடும் மூடி போட்டோம்னா.
தம்பி இறக்கி வச்சுட்டேன்.
இப்போ இறக்கிடலாம். இப்போ இந்த அரைச்சோம்ல பச்சை மிளகா கொஞ்சோண்டு மிளகு போட்டு அதை ஊற்றிக்கலாம். ஊற்றுங்க.
அந்த ஊற்றுறோம் பாருங்க, மிளகும் பச்சை மிளகாயும்
ஜீரகம் கொஞ்சம் அள்ளி போடுங்க.
சீரகம் மிளகு போடணும். ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு.
அவ்வளோதான். கிண்டி விட்டு இப்போ மூடி வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தள தளன்னு இருக்குன்னு. இப்போ ஆறுனோன்னா நல்லா திக்காக வந்துடும். இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம பாக்கெட்டில் அள்ளி வச்சு புழிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குன்னு. மாதிரி பாக்கெட்டில் தான் நம்ம புழிஞ்சுக்கிறோம். நீங்கள் ஒரு எண்ணெய் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். மூளையில் துக்குணூண்டு கட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மூளையில் துக்குணூண்டு கட் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல. அதில் அள்ளி வச்சு புழிஞ்சோம்னா நிறையா அள்ளி வச்சு புளியலாம். ஒரு கா அரை பாக்கெட் அள்ளி வச்சு கடை கடன்னு புளியலாம். அதுக்காக தான் அம்மா தான் எடுத்து கொடுக்குறாங்க, நான் புளிய போகிறேன். இது மாதிரி இருக்குதே கரெக்டாக வருமா வத்தல் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் புழிஞ்சிட்டு உங்களுக்கு கம்பி கம்பியாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயில் போட்டு பொரிக்கையில் நல்லா பொறி பொறியாக அப்படி இருக்கும் வத்தல்.
இந்த ம் புழிஞ்சு விட்டுறா கீழே.
இது மாதிரி நல்லா கம்பி கம்பியாக புழிஞ்சுக்கலாம்.
இது மாதிரி இடம் விடாமல் புழிஞ்சுக்கணும். பாக்கெட்டில் மட்டும் சின்னதாக ஓட்டை போட்டுக்கணும். அப்போ தான் கரெக்டாக புளியறதுக்கு வரும். இல்லைன்னா பெருசு பெருசாக போயிடும், காயறதுக்கு லேட்டாகும். இந்த பதத்தை பாருங்க, காஞ்சி இந்த மாதிரி புளிஞ்சிருக்கோம்ல, இது காஞ்ச உடனே கரெக்டாக வந்துடும்.
எவ்வளோ ஈஸியாக புளிகிறோம் பார்த்தீங்களா? இது மாதிரி தான் எப்பொழுதும் நாங்கள் புளிவோம். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. சட்னா செய்யலாம், நல்லாவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது கூழ் வத்தன்னு நினைக்காதீங்க. நீங்கள் அதை புழிஞ்சு பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுத்தாலும் திங்குங்க நல்லா. காலையிலேயே கூழ் காய்ச்சிட்டோமா. இப்போ வெயிலுக்கு முந்தி புளிக்கிறதுக்காக தான் மாடிக்கு வந்தோம். வெயில் வந்துடும், அப்புறம் புளிய முடியாது, நிற்க முடியாது, சுடுமுன்னு. இப்போ புளிஞ்சிருவோம், செத்த நேரத்தில் புளிஞ்சிருவோம். அப்புறமா சாயங்காலம் வந்து எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கட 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 கடன்னு புளிஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. உங்களுக்கு இது மாதிரி புளிய வரலன்னா நீங்கள் முறுக்கச்சில் கூட பட்டாச்சை போட்டு கூட அது மாதிரி கூட புளிஞ்சுக்கலாம்.
சூப்பராக புளிஞ்சாச்சு. வெயிலுக்கு முந்தி நாங்கள் புளிஞ்சிட்டோம். கீழே இறங்கி போக போகிறோம். சாயங்காலம் வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எப்படி கம்பி கம்பியாக புளிஞ்சிருக்கோம்னு. ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே கூழ் காய்ச்சணும். இது புளியறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆயிருக்கும். ஒரு வேஷ்டியை விரித்து போட்டு அது அது ஃபுல்லாக புளிஞ்சு விட்டாச்சு. அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, காய வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு நாளையிலே இந்த அளவுக்கு காஞ்சிருச்சு. நம்ம இப்படியே மடித்து போட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து எடுத்துக்கலாம். ஏம்மா ம் தண்ணியை தெளித்து விடுங்க லைட்டாக.
ஆமாம்,
இப்படி தண்ணியை தெளித்து விட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஊறி போயிடுமா, ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நல்லா ஒரு நாளையிலே நல்லா காஞ்சிட்டுலம்மா.
ம்
பாருங்க எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு. ஒரு இந்த அளவுக்கு காஞ்ச உடனே எடுத்துடணும் துணியை விட்டு.
அவ்வளவுதான்.
எப்படி கொடி கொடியாக வருது பாருங்க.
அப்படிதான் கொடி கொடியாக இருக்கும் பாருங்க.
அழகாக விட்டு போகாமல் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா?
அவ்வளவுதான் பாருங்க.
எவ்வளோ அழகாக வருது பாருங்க. அந்த கடைசி வரைக்கும் விட்டு போகாமல் கம்பி கம்பியாக வரும். நான் ஒரு நாளைக்கு காஞ்சா வறுத்துடலாமா?
ஆமாம், நாளைக்கு சாயங்காலமாக இருக்கலாம்.
ம்
நீங்கள் இது மாதிரி காய்ச்சி இது மாதிரி புழிஞ்சி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அத்தை பாருங்க, சரி சரியாக இருக்கா?
நல்லா கொடி கொடியாக இருக்குது.
கொடி கொடியாக இருக்குது பாருங்க. அப்படியே இப்படியே எடுத்து அப்படியே காய வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம், நாளைக்கு காய வச்சு நாளைக்கு வறுத்துடலாம். வ வறுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது வத்தல்னு காமிக்கிறோம்.
ஆமாம்,
அப்படியே காய வச்சுருங்க.
வத்தல் நல்லா காஞ்சிட்டு இப்போ வறுக்கிறது மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு வைக்கிறேன் சின்ன சின்னதாக.
ஆ இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வறுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி.
இங்கே பாருங்க, அது மாதிரி
ம் சூப்பராக காஞ்சிட்டு ஒரே நாளையில் காஞ்சிட்டு. நேற்றைக்கு புழிஞ்சு விட்டோம். புழிஞ்சு விட்டு நேற்றைக்கு புழிஞ்சு விட்டு துணியிலேருந்து எடுத்தோம். இன்றைக்கி காஞ்சிட்டு ஒடிச்சு வச்சுக்கலாம்.
இப்படி ஒடிச்சு வச்சிட்டோம்னா தேவைப்படும் பொழுது அள்ளி போ அப்படி போட்டு வறுத்துக்கலாம்.
ம்
இது கொஞ்சோண்டு அள்ளி போட்டு பொரிச்சுக்கிட்டோமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்தா பொரிச்சிக்கிட்டு வரேன். இப்போயே டேஸ்ட் பார்த்துருவோம்.
ஆ ஆமாம், போட்டு வறுத்துக்கிட்டா
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வத்தலை பொரிச்சுக்குவோம்.
சூப்பராக பொரிஞ்சு எப்படி நல்லா படல் படலாக வருது. நல்லா பெருசு பெருசாக வருது. இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக ஒடிக்கணும், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. வெள்ளை வெள்ளையேன்னு அழகாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பொரிஞ்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா பொற பொறப்பாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பாருங்கம்மா, வத்த பொரிச்சிட்டு வந்துட்டேன்.
நல்லா பொரிஞ்சிட்டாமா?
சூப்பராக பொரிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
கொண்டாங்க பார்ப்போம்.
இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியும் எப்படி பொரிஞ்சிருக்குன்னு. இந்த குட்டி குட்டியாக அரிசி இருக்குல்ல, குருணை அரிசி, அது எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க.
ஆமாம். ஆ,
சும்மா அப்படி கையை வச்சாலே நொறுங்குது, அவ்வளவுதான்.
அப்படியே வாயில் போட்டால் தண்ணியாக போகும்.
சவுண்டு கேக்குதா?
ஆ, நல்லா இருக்கு.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர் கோயில் திருவிழாவில் மு பொறி முறுக்கு விற்பாங்கல்லம்மா, அதே மாதிரி இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா அந்த அரிசி குருணை குருணையாக இருக்கிறதுனால அந்த மாதிரி பொரிஞ்சு அந்த டேஸ்ட்டு அது மாதிரி இருக்குது.
அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும். எனக்கெல்லாம் ஈஸியாக திங்கலாம்.
நான் வத்தல் பொரிச்சிட்டு வரங்காட்டிலையும் அம்மா அந்த மாதிரி ஒரு டப்பா நிறையா மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு வச்சுட்டாங்க, அள்ளி போட்டு பொரிக்கிற அளவுக்கு.
அவ்வளவுதான்.
இது போதும், நல்லா ஒரு டப்பா இருக்குது இது. அப்புறம் கொஞ்சம் கரண்டி வத்தல் போட்டோம்னா போதும்.
ஆமாம்.
ஜவ்வரிசி கொஞ்சம் போட்டு கரண்டி வத்தல் கொஞ்சோண்டு போட்டு வச்சுக்குவோம்.
ம், கொஞ்சம் கரண்டி வத்த போட்டு, கொஞ்சம் வெ வெங்காயம் போட்டு, கிள்ளு வத்த போட்டு வைப்போம் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் இன்னொரு நாளைக்கு அதை போட்டு காமிப்போம்.
ஆ, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.